டெல்லி மகிழுந்து குண்டுவெடிப்பு நிகழ்வு தொடர்பான விசாரணையில் அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. டெல்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த மகிழுந்து குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மருத்துவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. டெல்லி மகிழுந்து வெடிப்பு நிகழ்வு தொடர்பான விசாரணையில் மேலும் இரண்டு மகிழுந்துகளை உமர் முகமது வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த மகிழுந்துகளை தேடி வந்த காவல்துறையினர் நேற்று மாலை அதில் ஒரு மகிழுந்தை கண்டுபிடித்து விட்டனர். ஃபோர்டு நிறுவனத்தின் ஈகோஸ்போர்ட் சிவப்பு நிற மகிழுந்து ஹரியானா மாநிலம் கண்டவாலி கிராமத்துக்கு அருகே நிறுத்தப்பட்டு இருந்தபோது காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இது தவிர மேலும் ஒரு மகிழுந்தையும் தேடி வருகிறார்கள். மகிழுந்து வெடிப்பு நிகழ்வில் உமர் முகமது தற்கொலை குண்டாக வெடித்திருப்பார் என கருதப்படுவதால் மகிழுந்தில் கிடந்த சதைப்பகுதிகளை எடுத்து அதை உமர் முகமதுவின் தாயார் டிஎன்ஏ உடன் ஒப்பிட்டு பார்த்ததில் அது உமர் முகமதுதான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மூன்று மகிழுந்துகள் வாங்கப்பட்டதை கவனிக்கும் போது அவற்றை டெல்லியில் ஆங்காங்கே நிறுத்தி வெடிக்க வைக்க பயங்கரவாதிகள் திட்டமிட்டு இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதற்காக அவர்கள் ஒத்திகை பார்த்திருப்பதாகவும் தெரிகிறது. வெடித்து சிதறிய கார் கடந்த தீபாவளி திருநாளுக்கு முன்பு செங்கோட்டை பகுதியில் சுற்றித் திரிந்ததாக கூறப்படுகிறது. குடியரசு தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் குண்டு வெடிப்புக்கு திட்டமிட்டு இருக்கலாம் என்றும் தெரிகிறது. பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் ஆறாம் தேதி மகிழுந்து வெடிப்பை நிகழ்த்தலாம் என திட்டமிட்டு இருந்ததாக தெரிகிறது. ஆனால் அடுத்தடுத்து வெடிபொருளை கைப்பற்றி அவர்களின் சதி திட்டங்களை காவல்துறையினர் முறியடித்து வந்த ஆத்திரத்தில் கடந்த பத்தாம் தேதி உமர் முகமது மகிழுந்தை வெடிக்க செய்திருக்கலாம் என கருதப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளிகளான மருத்துவர் முசம்மில், டாக்டர் அதில் மற்றும் மருத்துவர் ஷாஹின் ஆகியோர் கூட்டாக இருபது லட்சம் ரூபாய் திரட்டி அதை உமரிடம் ஒப்படைத்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த குழு குருகிராம் மற்றும் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருபது குவிண்டால் உரத்தை வாங்கியிருக்கிறது. உமருக்கும் முசம்மிலுக்கும் இடையே பணத்தகராறு ஏற்பட்டுள்ளது என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.